Building doctor Aquasil crystalline என்பது வெளிப்புறத்தில் இருந்து உட்புறம் வரக்கூடிய நீர்க்கசிவினை தடுக்க உட்பகுதியில் அப்ளை செய்யக்கூடிய water proofing ப்ராடக்ட் ஆகும். இது கான்கிரீட்டின் நுண் துளைகளுக்குள் சென்று ஒரு படிகத்தை உருவாக்குகிறது. வெளியில் இருந்து வரும் நீர் இதில் படும்போது இந்த படிகமானது water proofing படலமாக மாறுகிறது. Building doctor அக்வாசில் கிறிஸ்டலைனின் சிறப்பம்சங்கள்: நீர் ஊடுருவலை தடுக்கிறது, பயன்படுத்த எளிதானது, நீடித்து உழைக்கக்கூடியது, நல்ல பிணைப்புத்தன்மையை கொண்டது, மெல்லிய விரிசலை அடைக்கக்கூடியது. தண்ணீர் தொட்டி, லிஃப்ட் பிட், கட்டிடங்களின் அடித்தளம், சம்ப் போன்ற அனைத்து இடங்களிலும் பயன்படுத்தலாம். Building doctor அக்வாசில் கிறிஸ்டலைன் பயன்படுத்துவதற்கு முன் காணொளியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். Building doctor அக்வாசீல் கிறிஸ்டலைன் பயன்படுத்தக்கூடிய மேற்பரப்பில் பாசி, அழுக்கு, சிமெண்ட் துகள்கள், பெயிண்ட் போன்றவை படிந்திருந்தால் அவற்றை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். Building doctor அக்வாசில் கிறிஸ்டலைனை 1 கிலோவிற்கு 200 ml தண்ணீர் என்ற விகிதத்தில் இயந்திரத்தின் உதவியோடு நன்கு கலக்க வேண்டும். குறிப்பாக முதலில் தண்ணீர் ஊற்றி பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக building doctor அக்வாசில் கிறிஸ்டலைனை கொட்டி கலக்க வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று 2 கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்கத் தொடங்க வேண்டும். இரண்டாவது கோட்டிங் அடித்து உலர்ந்த பிறகு பூச்சு பூசுவது அவசியம். Building doctor அக்வாசில் கிறிஸ்டலின் செயல்திறனை ஒரு சோதனை மூலம் பார்ப்போம். 2 AAC பிளாக்குகள் எடுக்கப்பட்டு அதில் ஒன்றின் மேற்பகுதியில் building doctor அக்வாசில் கிறிஸ்டலின் அடிக்கப்படுவதை காணலாம். நீர் நிரப்பப்பட்டுள்ள கண்ணாடி தொட்டிகளில் 2 AAC பிளாக்குகளையும் வைக்கிறோம். இப்போது 24 மணி நேரம் கழித்து அதன் முடிவுகளை பார்ப்போம். நேரடியாக வைக்கப்பட்ட AAC black முழுமையாக தண்ணீரை உறிஞ்சுகிறது. Building doctor Aquasil crystalline apply செய்த பகுதிகளில் AAC black நீர் உறிஞ்சாமல் இருப்பதை காணலாம். Building doctor அக்வாசில் கிறிஸ்டலைனை எதிர்மறை பகுதிகளிலிருந்து வரும் நீர்க்கசிவினை தடுக்க மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இது சிறிய அளவிலான நீர்க்கசிவிற்கு மட்டுமே building doctor அக்வாசில் கிறிஸ்டலைன் ஏற்றது. அதிகப்படியான நீர்க்கசிவு ஏற்பட்டால் அதை puinjections அல்லது சிமென்டியஸ் preesuregrouting மெத்தட் அவற்றை பயன்படுத்தி சரி செய்யலாம். இது கான்கிரீட் பகுதிகளில் நன்கு செயல்படும். Building doctor அக்வாசில் கிறிஸ்டலைனின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொலியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building doctor, building doctor.